Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரோட்டு கடை, தள்ளுவண்டி கடை sundalmasala எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி இதை நீங்கள் வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. இதை நீங்கள் eveningsnacks ஆக செஞ்சு சாப்பிட்லாம். அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் சின்ன சைஸ் கிண்ணம் அளவுக்கு பட்டாணி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அதை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். ஊறின பட்டாணியை ஒரு குக்கரில் நான் எடுத்து சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணி ஒரு ஆறு டு ஏழு விசில் விட்டுருங்க. பட்டாணி நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம சுண்டல் மசாலாவுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான ஒரு ஜார் எடுத்துகிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நான் வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு பச்சை மிளகா சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏழு விசில் வந்து ப்ரெஷர்லாம் அடங்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், பட்டாணி நல்லாவே வெந்துட்டு நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். அப்புறமா ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா ஜாரில் கொஞ்சம் மசாலா ஒட்டியிருக்கும், அதுலேயும் தண்ணி சேர்த்து அந்த தண்ணியும் நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா அது கூட நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற அந்த பட்டாணியை வேக வச்ச தண்ணியோடையே நான் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பட்டாணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. நம்ம ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் வற்றி மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றிருக்க தண்ணியெல்லாம் வற்றி கிரேவி பதத்துக்கு வந்துட்டு இந்த சமயத்தில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ நான் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, வண்டிக்கடை சுண்டல் ரெடி ஆகிட்டு அது மேலே சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் நம்ம சேர்த்துடலாம். இப்போ அதை வேற ஒரு பாத்திரத்தில் நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
இவ்வளோ தாங்க அது மேலே சேர்க்க வேண்டிய பொருள். நான் அதை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அது மேலே கொஞ்சமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அப்புறமா அதுக்கு மேலே நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை நான் சேர்த்துக்கிறேன். அப்புறமா துருவி வச்சுருக்கிற அந்த கேரட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே சேர்த்துக்கிறேன். கடைசியாக நான் பொரித்து வச்சுருக்கிற அந்த panipuri யை உடச்சி உள்ளே சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட panipuri இல்லைன்னா நீங்கள் பொரிச்ச சோளத்தை கூட சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லைன்னா நீங்கள் மிக்சர் கூட சேர்த்து சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, தள்ளு வண்டி கடை, ரோட்டு கடை sundalmasala ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இதை வீட்டிலே பண்ணிங்கன்னா கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.